என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி 7. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை தன் தோழி வீட்டிற்கு சென்று வருவதாக கூறி வீட்டில் இருந்து புறப்பட்ட யாழினி நேராக ஒரு நகை கடைக்கு வந்தாள். கைவசம் இருந்த 20 லட்சத்திற்கு தங்க நாணயங்களை வாங்கியவள் அதை தன் 3 வங்கி கணக்கில் அடகு வைத்து இன்னும் சிறிது நாணயங்களை வாங்கி அதை பத்திரப்படுத்திக் கொண்டாள். தங்கம் விலை ஏறும்போது இந்த நாணயங்களை விற்று அடகு வைத்திருக்கும் தங்க நாணயங்களின் வட்டியை கட்டிவிட்டு மீதம் இருக்கும் காசை அந்த நாணயங்களில் அடைத்து வைத்து விட்டால் கடனை அடைக்க எளிதாக இருக்கும் என்று அவள் மனம் கணக்கு போட்டது. 2 நாட்கள் ஓடிவிட்டது. திருமணம் வேறு நெருங்குகிறது. தங்கள் பங்குக்கு ஒரு சவரன் நகையாவது யாழினிக்கு செய்ய வேண்டாமா? யாழினி அப்பா அம்மாவின் மனம் தவித்துக் கொண்டிருக்கிறது. யாழினி, உனக்கு ஒரு பெரிய ஜிமிக்கி கம்மல் வாங்கி கொடுக்கவா? அம்மா கிட்ட வேற காசு எதுவும் இல்ல. உண்டியல்ல உனக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசு ஒரு 65 இல்ல 70,000 இருக்கும். ஒரு சவரனுக்கு ஜிமிக்கி கம்மல் மட்டும் எடுத்து கொடுக்கவா? அம்மா பரிதாபமாக கேட்க, அம்மா எனக்கு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், அதுதான் கௌதம் சார் வீட்டுல இருந்து நிறைய பண்றாங்களே. அவங்க பண்றாங்கம்மா, எங்க பங்குக்கு நாங்க ஏதாவது பண்ண வேண்டாமா? அம்மா, நம்ம நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் முடியாது, அந்த காசை உனக்காக தான் சேர்த்து வச்சேன். வா நீ கிளம்பு, நம்ம போய் கம்மல் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பெயிண்ட் அடிக்க வந்துடுவாங்கல்ல, பொருட்களை எல்லாம் ஒதுக்க வேண்டாமா? அடா ஆமா, நான் கூட அதை மறந்தே போயிட்டேன். சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா புறப்பட, அம்மா நானும் வரேன். எவ்வனா குழந்தையை தூக்கி கொண்டு புறப்பட்டு விட்டாள். ஏய், நீ எதுக்குடி? வீட்டுல 1008 வேலை இருக்கு, பெயிண்ட் அடிக்க வராங்க, எல்லா பொருட்களையும் ஒரு ரூமுக்குள்ள மாத்த வேண்டாமா? தன்னந்தனியா பாவம் அவ என்ன பண்ணுவா? அவ கூட இருந்து ஏதாவது ஒத்தாசை பண்ணு. அம்மா அதெல்லாம் தேவையில்லை, நீங்க அக்காவை கூட்டிகிட்டே போங்க. அவ குழந்தைய கூட பார்க்காம உட்கார்ந்து டிவி தான் பாத்துட்டு இருப்பா. நான் வேலையையும் பார்க்கணும், குழந்தையையும் பார்க்கணும். உங்க கூட வந்தா அவ குழந்தையாவது வச்சிட்டு இருப்பா. கூட்டிட்டே போங்கம்மா. அதுவும் சரிதான், சரி கிளம்பு போவோம். அம்மா எவ்வனா இருவரும் குழந்தையோடு கிளம்பி விட்டனர். யாழினி ஒவ்வொரு பொருட்களையாக எடுத்து வந்து ஒரு அறைக்குள் அடைத்து வைத்தாள். ஹாலில் மாட்டப்பட்டிருக்கும் புகைப்படங்களை அகற்ற நினைத்து நாற்காலியை எடுத்து வந்து புகைப்படங்களின் முன்னால் போட்டு அதை கழற்ற முயன்றாள். ஆனால் அது அவளுக்கு எட்டவில்லை.
அனைத்தும் அப்பா மாட்டி வைத்தது. அவள் குதிகாலை உயர்த்தி புகைப்படங்களை கழற்ற முயன்றாள். அப்போதுதான் கந்துவட்டிக்காரன் பாண்டி திறந்திருக்கும் வீட்டிற்குள் அனுமதியின்றி நுழைந்தான். தனியாக தான் வந்திருக்கிறான். யாழினி கால் பாதம் வரை நிற்கும் ஒரு பாவாடையும் டி ஷர்ட்டும் தான் அணிந்திருக்கிறாள். கை உயர்த்தி அவள் புகைப்படத்தை கழற்ற முயலும் போது அவளது டி ஷர்ட் உயர்ந்து அவளது இடுப்பு தெரிந்தது. அதை பார்த்து ஜொல்லு விட்டபடியே அவள் அருகில் வந்த பாண்டி அவள் ஒவ்வொரு புகைப்படமாக கழற்றி மேஜை மீது வைக்கும் போது எல்லாம் தெரியும் இடுப்பை பார்த்து ரசித்துக் கொண்டே நின்றான். ஒரு தருணத்தில் அவள் கையை உயர்த்தும் போது அவள் இடுப்பை பிடிக்க அவன் கையை உயர்த்தி விட்டான். ஆனால் அந்த கையை இறுக்கமாக பிடித்தது வலுவான அந்த கை. ஆ என்று கத்தியே விட்டான் பாண்டி. திடுக்கிட்டு திரும்பி பார்த்த யாழினி பாண்டியையும் அவன் கையை இறுக்கமாக பிடித்திருக்கும் கௌதமையும் கண்டு அதிர்ந்தாள். உயர்ந்திருக்கும் பாண்டியின் கரத்தை கண்டவளுக்கு என்ன நடந்திருக்கும் என்பது கிட்டத்தட்ட புரிந்தது. உயர்த்திய தன் கரத்தை சட்டென்று கீழே இறக்கியவள் நாற்காலியில் இருந்து கீழே இறங்கி நின்றாள். இவ யார் யாழினி? கௌதம் கேட்டான். கந்துவட்டிக்காரன் பாண்டி. கந்துவட்டிக்காரனா? இவனுக்கு இங்க என்ன வேலை? அவன் கையை முறுக்கியபடி கௌதம் கேட்க, நான் இவன் கிட்ட இருந்து கடன் வாங்கி இருந்தேன். ஆனா நீங்க காசு கொடுத்ததும் வட்டியோட திருப்பி கொடுத்துட்டேன். திருப்பி எல்லாம் கொடுக்கல சார், என் கையை விடுங்க, எனக்கு வலிக்குது. பாண்டி வலி பொறுக்க மாட்டாது கூற அவன் கையை விடுவித்த கௌதம், திருப்பி தரலையா? எவ்வளவு தரணும் என்று கேட்டான். இல்ல கௌதம், நான் காசு திருப்பி கொடுத்துட்டேன். அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? பாண்டி கேட்டான். இருக்கு. காசு திருப்பி கொடுத்தாலும் நீ சில பேர்கிட்ட காசு தரலன்னு சொல்லி பிரச்சனை பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். அதனால உன்னுடைய வீட்டுக்கு வரும்போது கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு தான் உன் வீட்டுக்கே வந்தேன். எல்லாமே அதுல ரெக்கார்ட் ஆகி இருக்கு என்று கூறியவள் வீடியோவை எடுத்து காட்ட பாண்டியும் அவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த வீடியோவில் மிகவும் தெளிவாக பதிவாகி இருப்பதை கண்ட கௌதம், ராஸ்கல், உனக்கு ஆசை வந்தா கொடுத்த காசு கிடைக்கலன்னு சொல்லி வீட்டுக்குள்ள புகுந்துடுவியா? ஓங்கி ஒரு அறை விட்டவன் முஷ்டி சுருட்டி அவன் வயிற்றிலும் ஒரு குத்து விட்டான். அம்மா என்றவன் வயிற்றையும் கன்னத்தையும் பிடித்துக் கொள்ளும் போது ஆண் துணை இல்லாத வீடு என்று எந்த துணையும் இல்லாமல் தான் வந்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்று நினைத்துக் கொண்டான். இனி இந்த ஏரியால உன்னை பார்த்தேன் அவ்வளவுதான், அப்புறம் ஜெயில போய் கம்பி தான் எண்ணணும், போடா கௌதம் கூற பாண்டி தலை தெறிக்க ஓடினான். கௌதமின் விழிகள் யாரையோ தேடியது. வீட்டுல யாரும் இல்லையா? அப்பா இருக்காரு, நான் டேப்லெட் கொடுத்திருக்கேன், அவர் தூங்கிட்டு இருக்காரு. அம்மாவும் அக்காவும் கடைக்கு போயிருக்காங்க. ஓ அப்படியா? தன் பேண்ட் பாக்கெட்டிற்குள் கையை நுழைத்தவன் ஒரு நகை பெட்டியை வெளியே எடுத்தான். அதை திறந்து தாலியை வெளியே எடுத்தவன் அதை அவளிடம் கொடுத்து, இந்த தாலி போதும்ல என்று கேட்டான். தாலி அவளுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நல்லா இருக்கு. ஆனா இதை காட்டவா இவ்வளவு தூரம் வந்தீங்க? வாட்ஸ்அப்ல போட்டோ போட்டிருந்தா பார்த்துட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி இருப்பேனே. நானும் அப்படிதான் சொன்னேன். ஆனா அம்மா தான் யாழினி வீட்டுல இருக்கிற யாரும் உன்னை பார்த்ததில்ல, போய் தாலியை காட்டிட்டு அவங்கள பார்த்து பேசிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாங்க. நகைய குடுக்க வரும்போது நான் இருக்க மாட்டேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்ரீலங்கா போறேன். செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் திரும்பி வருவேன். ஓ அப்படியா? என்னானாலும் நீங்க இப்ப வந்தது கூட நல்லதுக்குதான். இல்லைன்னா பாண்டிக்கிட்ட மாட்டி இருப்பேன். பிளீஸ் உட்காருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஓகே என்றவன் அமர தன் கையில் இருந்த தாலியை அவனிடம் கொடுத்துவிட்டு வேகமாக சமையல் அறைக்கு சென்று ஜூஸ் போட்டு எடுத்து வந்தாள். அவன் ஜூஸை வாங்கி பருகி முடிக்கவும் அம்மாவும் எவ்வனாவும் வந்துவிட்டனர். அவனை கண்டு இருவரும் புரியாமல் விழிக்க, அம்மா இவர்தான் கோபால் சார் பையன் கௌதம், அவள் அறிமுகப்படுத்தினாள். வாங்க தம்பி வாங்க, அம்மா வரவேற்றார். வாங்க வாங்க, எவ்வனாவும் வரவேற்றாள். கௌதம் தாலியை யாழினியிடம் கொடுத்து வீட்டுல எல்லார்கிட்டையும் காட்டு என்றான். அவளும் தாலியை வாங்கி அனைவருக்கும் காட்டினாள். அதற்குள் அப்பாவும் எழுந்துவிட அவரையும் அறைக்குள் வந்து பார்த்து பேசினான் கௌதம். அவருக்கும் யாழினி தாலியை காட்ட அவர் விழிகள் பனித்தது. ரொம்ப நல்லா இருக்குமா என்றார். சரி யாழினி, எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று கூறியவன் அவளது வீட்டாரிடமும் விடைபெற்றான். கந்து வட்டிக்காரன் பாண்டியால் யாழினிக்கு ஏதும் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதால் தன் அப்பாவிடம் கூறி அவள் வீட்டிற்கு போலீஸ் காவலை ஏற்படுத்தினான் கௌதம். அவனது கணிப்பு தப்பவில்லை. இரவு தன் ரவுடி படையோடு வந்த பாண்டியை காவலுக்கு நின்று கொண்டிருந்த காவலர்கள் விரட்டியடித்தனர். மறுநாள் காலை கௌதமின் வீட்டார் வந்து யாழினிக்காக வாங்கிய நகை பட்டு சேலைகளை கொடுத்து செல்ல யவ்வனா விழிகளில் பொறாமை பற்றி எரிந்தது. எக்கச்சக்கமாக நகை இருப்பதை கண்டு அதிலிருந்து ஒன்றிரண்டு வளையல்களை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டால் கூட அது யாழினிக்கு தெரிய போவதில்லை என்று நினைத்தவள் யாழினி நகை பெட்டியை பீரோவில் வைத்துவிட்டு சென்ற பிறகு யாருக்கும் தெரியாமல் அந்த நகை பெட்டியில் இருந்து இரண்டு வளையல்களை எடுத்துக்கொண்டவள் அதை கொண்டு வந்து தன் பேக்கில் மறைத்து வைத்தாள். அதை கண்ட அவளது மகன் சிவா ஓடி வந்து யாழினியிடம் விஷயத்தை கூற கோபமாக எவ்வனா முன் வந்து நின்றாள் யாழினி. அக்கா, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? கோபமாக அவள் கேட்க, நான் என்னடி பண்ணிட்டேன்? அவளும் அதே கோபத்தோடு கேட்க, நகைப்பெட்டியில இருந்து வளையல எடுத்துட்டு வந்து உன்னுடைய பேக்ல மறைச்சு வச்சுக்கிட்டியாமே, யாருடி இந்த பொய்ய சொன்னது? சிவா தான் சொன்னான். ஆமா, அம்மா வளையல எடுத்துட்டு போய் பேகுக்குள்ள வச்சதை நான் பார்த்தேன், குழந்தை கூற. இப்ப என்னடி எக்கச்சக்கமா வளையல் இருக்கு, அதுல 2 வளையல் குறைஞ்சா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ? அக்கா, இது நம்ம வீட்டுல எனக்கு போட்ட நகை கிடையாது. அப்படி இருந்தா நீ கேட்காமலே எல்லா வளையலையும் உனக்கே கொடுத்துட்டு போயிருப்பேன். இது அவங்க எனக்கு கொடுக்கறது. நமக்கு வேணும்னா கணக்கில்லாம இருக்கலாம், வாங்கின அவங்களுக்கு கணக்கு இருக்கும். நம்ம வீட்டு ஆட்களை திருட்டு கும்பல்னு அவங்க நினைச்சிட போறாங்க. ஒழுங்கா வளையலை எடுத்துட்டு வந்து கொடு, இல்ல அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன். ஆமா, பொல்லாத வளையல் என்றவள் சென்று வளையலை எடுத்து வந்து மனமில்லா மனமோடு கொடுத்து சென்றாள். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. இன்றுதான் கௌதம் யாழினி திருமணம். கௌரிநாதன் என்ற அவனது அண்ணன் பெயரில் இருக்கும் அவர்களது திருமண மண்டபத்தில் வைத்து யாழினி கழுத்தில் ஊர் கூடி வாழ்த்த தாலி கட்டினான் கௌதம். விருந்து முடிந்து சடங்குகள் அனைத்தும் முடிந்து யாழினியோடு கௌதம் வீட்டை அடையும் போது மாலை 6 மணி ஆகிவிட்டது. உற்றார் உறவினர்கள் வீடு முழுவதும் நிறைந்திருக்க தன் வீட்டாரை பிரிந்து வந்த வேதனையில் கண்ணீர் மல்க அமர்ந்திருந்தாள் யாழினி. அவளை சூழ்ந்து கொண்ட உறவினர்கள் அவளிடம் ஏதேதோ கேட்க மிகவும் சிரமப்பட்டு அவர்களை சமாளித்துக் கொண்டிருந்தாள் யாழினி. அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த கீர்த்தனா யாழினியின் அருகில் வந்தாள். யாழினி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாமா, நீ வா என்று கூறி உறவினர்களின் இடையிலிருந்து அவளை அழைத்துக் கொண்டு நேராக தங்கள் அறைக்கு வந்தாள். அதுவரை தன் வேதனையை கட்டுப்படுத்தி நின்ற யாழினி அழுதே விட்டாள். இது ஒப்பந்த திருமணம்தான், தான் எப்போது வேண்டுமானாலும் திருப்பி அனுப்பப்படலாம் என்றிருந்தாலும் பிரிவு பிரிவுதானே. நாடகம் முடியும் வரை தன் வீடு தனக்கு அந்நியம்தானே. அந்த வலி இல்லை என்றாகிவிடுமா? கீர்த்தனா யாழினியை தன்னோடு சேர்த்து அணைத்து ஆறுதல் கூறினாள். அவள் அழுது ஓயும் வரை அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்து வைத்திருந்தாள் கீர்த்தனா. சிறிது நேரத்தில் தன் அழையை கட்டுப்படுத்தி கொண்டவள் கண்ணீரை துடைக்க, யாழினி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாமா? பக்கத்து ரூம் தான் உங்க ரூம், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடு. சரிக்கா என்றவள் கீர்த்தனா அறையிலிருந்து வெளியே வந்தாள். அருகில் இருக்கும் தங்கள் அறையை திறந்து கொண்டு உள்ளே வந்தவள் அறைக்குள் யாழினிக்கு முதுகை காட்டி ஜன்னலின் அருகில் வெளியே பார்த்தபடி நிற்கும் கௌதம் யாருடனோ செல்போனில் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அறை வாசலில் அப்படியே நின்று விட்டாள். இவர் ரூம்குள்ள இருக்காரே, இங்க இருந்து எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது? முணுமுணுத்தவள் திரும்பி செல்ல முயலும் போது, நீ வேற, நான் என்ன யாழினி அழக பார்த்து மயங்கி அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சியா? கௌதமின் அந்த பேச்சை கேட்டு அவள் கால்கள் அப்படியே நின்று விட்டன. இல்லடா, என் வேதனைய பார்த்து ரசிக்க ஆசைப்பட்டவளுக்கு அடுத்தவன் வேதனை எப்படி இருக்கும்னு புரிய வைக்கதான் இந்த கல்யாணம். ஏதோ ஒப்பந்த கல்யாணம் அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒப்பந்த கல்யாணம் இல்ல, பழி வாங்குறதுக்காக பண்ணிக்கிட்ட கல்யாணம்னு அவளுக்கு புரிஞ்சிடும். டேய், என்னடா பண்ண போற? எதிர்முனையிலிருந்து அவனது நண்பனின் குரல் ஒலிக்க, என்ன பண்ண போறேனா? அவளுக்கு தாய்மைய பரிசளிக்க போறேன். ஆனா அந்த குழந்தை முகத்தை கூட அவளுக்கு காட்ட போறதில்ல.
விவாகரத்து கொடுத்து அனுப்பிடுவேன். அதுக்கப்புறமா எனக்கும் அவளுக்கும் மட்டும் இல்ல, என்னுடைய குழந்தைக்கும் அவளுக்கும் கூட எந்த உறவும் இருக்காது. அவதான் அம்மான்னு என் குழந்தைக்கு ஒரு நாளும் தெரியாது, தெரிய விடவும் மாட்டேன். அடுத்தவன் வலி எப்படி இருக்கும்னு அப்ப அவளுக்கு புரியும். ஒரு தாயால யார பிரிஞ்சும் இருக்க முடியும்? பெத்த குழந்தைய பிரிஞ்சு இருக்க முடியுமா? அந்த வலியை தான் நான் அவளுக்கு கொடுக்க போறேன். அவன் பேச பேச அதிர்ச்சியில் உறைந்து போனாள் யாழினி. இங்கு என்ன நடக்கிறது அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அதற்கு மேல் அங்கு நிற்க பயந்த யாழினி சட்டென்று திரும்பி வெளியே செல்லவும் மிகவும் தற்செயலாக திரும்பிய கௌதம் அவளை பார்த்து விட்டான். டேய், இப்படி அவளை பழி வாங்கதான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சா அவ உன்னை நெருங்க விடுவாளா? அத பத்தி நீ யோசிச்சியா? அட ஆமல்ல, இத நான் யோசிக்கவே இல்லையே. பழி வாங்கணும்னா எதுக்காக நீ அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்னு இப்ப அவகிட்ட சொல்லாத, குழந்தை பிறந்த பிறகு சொல்லு, அதுதான் சரியா இருக்கும். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லாம போச்சேடா. உன்கிட்ட பேசிட்டு இருந்ததா அவ கேட்டுட்டா. அப்படியா? இனி என்ன செய்ய போற? அவ இனி கண்டிப்பா உன்கிட்ட சிக்க மாட்டா. சரிதான். அவ சிக்காம தப்ப வழி தேடுவா. அவளை தப்ப விடாம நான் தடுக்கணும். எப்படி முடியும்? அதுதான் அவ எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிட்டாள்ல. அவ கேட்டுட்டு போயிட்டா. ஆனா அவ கேட்டது எனக்கு தெரியும்னு தெரியாத வரைக்கும் அவளை கட்டுப்படுத்துறது ஈஸி தான். சரி, நீ போன வை, அவ இப்பவே தப்பிச்சு போயிட போறா. அழைப்பை துண்டித்து செல்போனை தன் பாக்கெட்டில் திணித்தவன் வேகமாக அறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.